திருவள்ளூரில் 12 லட்சத்து 50 ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக் கடையை சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் திறந்து வைத்தார். 2024-25ஆம் ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பொதுமக்களின் நீண்டநாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் 12,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட புங்கத்தூர் 15வது வார்டில் கழிப்பறையுடன் கட்டப்பட்டுள்ள புதிய நியாய விலைக் கட்டிடத்தை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன், நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், நகர்மன்ற உறுப்பினர் 15வது வார்டு கிளைக்கழக செயலாளர் செல்வகுமரன் உள்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கடையை விட்டு அவர் எட்டு போக சேல்ஸ்மேன் இங்கேயே அவருடைய
புங்கத்தூர் பகுதியில கிட்டத்தட்ட ரேஷன் கடையானது பரபரப்பாக இருந்த அந்த சாலை ஓரத்தில் இருந்ததை கொண்டு வந்து இங்கே நிறுத்திய தலைவர் வழியிலே சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை மனமுவந்து இந்த வரலாறை படைத்திருக்கிறார். இந்த அன்னம் விட்ட கை சாதாரண விஷயம் அல்ல. ஏழை எளிய மக்களுக்கான பசிப்பிணியை போக்கிருந்த நியாய விலை கடை நியாய விலை கடையாகவே நடத்துகிற தலைவராக என்னையும் கொடுத்து.